ஞான ஆனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் லோகா லோகாசமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் வார பலன் இருபத்ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்குன்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல் சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவானும் தனுசுல மூணு கிரகங்கள் அதாவது செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கு பெரிய விசேஷம் சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும் சனி பகவான் கும்பத்திலையும் மீனத்துல ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் பார்த்தாலேயேனால் அதாவது இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர் ரி ரிஷபராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து பூர நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்ம ராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் இந்த வாரத்தில் பார்த்தா கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது என்ன அப்படின்னா அஞ்சு கட்டத்துல வந்து கிரகங்கள் எல்லாமே இருக்கு பாருங்கள் அதாவது கேத்துவை தவிர மிச்சம் எல்லாமே வந்து நாலு அஞ்சு கட்டத்தில் கண்டினியூஸா இருக்கு நடுவுல வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அதாவது எந்த கேப்பும் இல்லாம தனுசுல இருந்து பார்த்தீங்கன்னா தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் அந்த அஞ்சு கட்டங்களும் இருக்குது இது வந்து கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே வந்து அதீதமான செல்வங்கள் இருக்கும் பெரும் வள வளமை இருக்கக்கூடும் அதை தவிர வந்து ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல வந்து அவர்கள் தொழில் செய்வார்கள் தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் ஒரு பெரிய ஏற்றத்தில் வந்து அரசாங்கத்தில் ஒரு பெரிய ஆளுமையில் இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் சரி இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே வந்து துவாதசியில் ஆரம்பிக்கிறது இந்த வாரத்தில் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை துவாதசி இது வந்து வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள் ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா அதாவது துவாதசி பாரண பண்ணும் ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி அன்னைக்கு வந்து இந்த துவாதசி பாராணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள் சீக்கிரமாகவே சாப்பிடணுன்னு சொல்வாள் தவிர சுண்டக்காய் இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும் அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும் இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இருபத்தி மூணாம் தேதி பிரதோஷ காலம் பிரதோஷம் அப்படின்றது வந்து திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய பதிமூணாம் நாள் அதாவது தேய்பிரையும் சரி வளர்பிரையிலும் சரி ரெண்டு காலகட்டத்திலையும் பிரதோஷம் வர்றது உண்டு இது வந்து வளர்பிரை பிரதோஷ காலம் ஏன்னா இதுக்கு அடுத்த ரெண்டு நாளில் வந்து பௌர்ணமியும் வருது இந்த பிரதோஷத்தில் விசேஷம் என்னென்னு பார்த்தேலையன்னா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது பிரதோஷமாகவும் இருக்குது இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேறு வருது திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் எல்லா சிவன் கோயில்லையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலும் வந்து பெரிய ஆரத்தி எடுப்பா அந்த ஆரத்தி சேவைக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான துயரங்களும் போகக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் த அதாவது தோஷம் எல்லாமே அற்று போகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையுது அது தவிர என்ன நினைச்சிருந்து நம்ம பிரதோஷ கால விரதம் இருக்கோமோ இந்த ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதோஷ பூஜையை முடிச்சுட்டு ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றது தான் விசேஷம் பெருமாள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அங்கே சிவன் கோவிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய பிரதோஷ விரதத்தை முடிச்சுக்கிறது நல்லது த அதாவது திரு திருமண பிராப்தி குழந்தை பிராப்தி அது தவிர வந்து உங்களுக்கு கடன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பிரதோஷப்படுதம் இருக்கிறது எப்பொழுதும் உண்டானது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சாம் தேதி தைப்பூசம் மிகவும் ஏற்றமானதால் முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் அசுரர்களை வென்று தேவர்களுக்கு தேவர்களுக்காக வென்று வெற்றியை கொடுத்த நாளாக கருதப்படுகிறது தேவையானை திருமணமும் நடந்ததாக தைப்பூசத் தன்னிக்கு சொல்லக்கூடியது தைப்பூசத் தன்னிக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அதாவது அதாவது என்னது காய்ந்த பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வடலூரார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர் அன்னிக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த பாட்டி கார்த்தாலேயே வந்து அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அங்கே வந்து கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க இதுவரலும் வந்து அணையாக வழக்காக அணையாக நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க அது ஒரு பெரிய விசேஷம் அதனால் வள்ளலார்களுக்கு உண்டா வள்ளலாறுனுடைய தினமாக கொண்டாடப்படுகிறது தைப்பூசத்தை பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுகிறது இந்த வாரத்தில் பார்த்த வாஸ்து நாள் வருது இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கி அது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் தை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் இது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கும் அதாவது என்ன சொல்றது ஒன்றரை மணி நேரத்தில் வந்து அதாவது ஒரு தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்க வேண்டியிருக்கும் அவர் தூங்கி எழுந்து இது பண்ணக்கூடியது முகம் கழுவி இந்த மாதிரியான பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் பகவானுக்கு பூஜை பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதனால வந்து இந்த ரெண்டு பதினெட்டு நிமிஷம் கடைசி கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இது வந்து அடிக்கோல் போடுறது அதை தவிர வந்து வீட்டு வாசற்கால் வைக்கிறது புதுசாக மனை இது பண்ணுறது ஏன்னா இந்த மாட்டி வெள்ளிக்கிழமை வேறு வருது மனை இது பண்ணுறது புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் என்ற ஒரு தங்கு தடையும் இன்றி நிச்சயமாக அந்த விஷயம் நிறைவேறும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது திதி வாரம் அதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தலையென்னால் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மலைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் அதனால வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதிசி வேறு வர்றதுனால கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலிங்கில் வருது அந்த உங்களுக்கு அஸ்ட்ரலிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிட்டிங்கன்னா சந்தி எதுவும் இல்லாமல் சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தி பாது சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இல்லாமல் இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரியப்படுத்துகிறேன் நீங்கள் எனக்கு உண்டான கட்டணத்தை செலுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் காலில் பேச முடியும் நம்ம பேசுவோம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை வந்து இன்றைய கோல்சார பிரகாரமும் தசா புக்தி அந்தரம் சூக்மம் பிரகாரமும் எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் சொல்ல முடியுன்றதை பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க ஆட்சி பெற்ற கும்ப சனியாக அதாவது மூல திரிகோணத்தில் வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் பேச்சில் கவனம் தேவை பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு உங்களுடைய பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு மூன்று கிரகங்கள் அதாவது சுக்கரன் புதன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் குருவும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தில் அதாவது நாலாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால வீடு விக்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீடு விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுற பண்றவாடுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏதாவது ரியல் எஸ்டேட் பண்ணி தங்கி போயிருக்கு அப்படின்ற மாதிரியான கணக்கில் இருந்து இல்லையானால் கண்டிப்பாக ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையென்னா உங்களுடைய ராசிக்கு எட் ஒன்போதாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய தகப்பனாருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரும் உடல் நலத்தில் சற்று உபாதை வரக்கூடிய வாய்ப்பு சூட்டின் பிரகாரம் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய வீடு முறை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஒரு ஆறு மணி வரணும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே உங்களுக்கு சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு புதிய பதவி ஊழல் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிலிருந்து இருபத்தி அஞ்சாந்தேதி அதிகாலை ரெண்டரை மணி வரணும் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் சுக்கர பகவானால் பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது தோ வீட்டு அதாவது வேலை செய்யும் இடத்தின் மூலியமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு குடும்பத்தை விட்டு சற்று பிரிந்து செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு அரசு அரசாங்கம் சார்ந்த வேலைகள் பா கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதுவும் இந்த இது மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அது தவிர வந்து ஸ்டீலு அயனன் ஸ்டீலு இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க இந்த டூ வீலர் ஃபோர் வீலர் இது ட்ரேடிங் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார் எப்போன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி காலை ஒரு ரெண்டரை இருந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரும் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு சம சமசப்தமத்தில் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் ஏன்னா பௌர்ணமி யோகம் வேறு வருது திடீர் பணம் வரவு வரக்கூடியவா ஏன்னா எட்டாம் தேதி உங்களுடைய ராசியிலே இருக்கிற பௌர்ணமி யோகம் வருது திடீர் பணம் வர வரக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தனா கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மர ராசிக்கு இருக்குது ஏழாம் இடத்துல வந்து சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நண்பர்களோட சுற்று வட்டாரங்களோட நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிற இருபத்தி ஏழாம் தேதி மதியத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டு பன்னெண்டே கால் அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி அப்படின்னா முப்பதாம் தேதி அதிகாலை பன்னெண்டே கால் மணி வரைக்கும் வரைக்கும் வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார் இந்த காலகட்டத்தில் புதிதான முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிவான பிரயாணங்கள் வேணாம்னு சொல்கிறோம் இன்னும் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு போறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறை மதிகாரகன் வேற அதை தவிர உங்களுடைய சத்தமாதிபதி வேற அதனால வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அதனால அந்த காலத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த நீங்கள் மகர ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்குவோம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும் அதை தவிர வந்து பௌர்ணமி வேறு வருது இந்த வாரம் தை பூசம் வேறு வருது பெரிய ஏற்றம் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசியில் உச்சமடைகிறார் அதனால் வந்து முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகன் கோவிலுக்கு போய் அங்கே பால் தேன் ஏதாவது கொடுத்துட்டு வாங்க அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரத்தில்